அன்பார்ந்தவர்களே, எப்படி இருக்கீங்க? நம்முடைய சமுதாயத்துல வந்து நிறைய விஷயங்கள் விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. அதுல இந்திய சட்டமும் இஸ்லாமிய சட்டத்திலையும் ரொம்ப முக்கியமா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா வந்து அடிப்படை உரிமை. ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுக்கு அடிப்படை உரிமைனா என்னன்னு தெரியாம இருக்காங்க. இந்திய சட்டத்துல வந்து ஆர்டிகல் 14, 19 and 21 இந்த மூணு ஆர்டிக்கல் ரொம்ப முக்கியமான ஆர்டிக்கலா இருக்கு. இந்த ஆர்டிகல் 14 அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் சமமான உரிமை. ஆர்டிகல் 19 அப்படிங்கும்போது உங்களுடைய, அதாவது இந்த இதுல இருக்க ஜம்மு காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய மக்களுடைய எல்லா விதமாக்கும் என்ன ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எக்ஸ்பிரஷன் எல்லாத்துக்குமே என்னன்னா வந்து அந்த ஆர்டிகல் 19 தான் இருக்கு. அதே மாதிரி ஆர்டிகல் 21 அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட உரிமையை பாதுகாக்கக்கூடியதா இருக்கு. இந்த விஷயம் நான் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நம்முடைய சமுதாயத்துல வந்து ஒரு அடிப்படை உரிமை என்ன, ஒரு மனிதனுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆர்டிக்கல்னா அது என்ன ஆர்டிக்கல், அதே மாதிரி மைனாரிட்டிக்கு என்ன இது எல்லாத்தையும் இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல்ல வந்து சொல்லக்கூடியதா இருக்கும். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.